அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. Sub inspector தேர்வு வந்து ரீ எக்ஸாம் நடைபெறுமா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதற்கான கமெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நம்மளுடைய ஸ்டாஃப் சொன்னாங்க. நீங்க போட்டிருக்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ அதற்கு வந்த கமெண்ட்ஸ் ப்ளஸ் வாட்ஸ்அப்ல வந்த மெசேஜ் எல்லாமே சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொது கருத்துக்களை வந்து பயிற்சி மையங்கள் வந்து பேசுறதுக்கு தயங்குறதுக்கு காரணமே வந்து இந்த காரணம் தான். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சாராருக்கு நம்ம சொல்ற விஷயம் ஒரு சாராருக்கு பிடிக்கும், இன்னொருத்தருக்கு என்ன செய்யாது அப்படின்னா பிடிக்காது. ஸோ அதனாலதான் இதை சொன்னா இவங்க வருத்தப்படுவாங்க, இவங்க சந்தோஷப்படுவாங்க. இன்னொரு விஷயத்த சொன்னா இவங்க சந்தோஷப்படுவாங்க, இவங்க வருத்தப்படுவாங்க. ஸோ அதனால நம்முடைய இன்ஸ்டியூட்டோட பேர் வந்து ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு தான் நிறைய பயிற்சி மையங்கள் வந்து இதை அவாய்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம பொது வெளியில வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா சொல்லியிருந்தோம், தேர்வு நடைபெறுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதற்கான காரணங்களையும் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த காரணங்களை பார்க்கும்போது நமக்கு வாட்ஸ்அப்ல நிறைய குறுஞ்செய்திகள் வந்துச்சு. நீங்க வந்து தமிழுக்கு எதிரானவர்களா இருக்கீங்க, அரசுக்கு ஆதரவா இருக்கீங்க, மாணவர்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்க மாட்டேங்க, மாணவர்கள் தான் நீங்க நீங்க ஃபீஸ் வாங்கி சொல்லி கொடுக்குறீங்க, ஆனா மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளை பார்த்தோம். அதாவது பயிற்சி மையங்கள், தமிழ்நாட்டில் உள்ள பயிற்சி மையங்கள் ஃபுல்லாவே அரசுக்கு பயிற்சி கொடுக்கல, நாங்க உங்களுக்கு தான் பயிற்சி கொடுக்குறோம், மாணவர்களுக்கு தான் பயிற்சி கொடுக்கிறோம். உங்களுக்காக நாங்கள், உங்களாக உங்களால தான் நாங்களே, புரியுதா? உங்களுக்காக தான் நாங்க இருக்கோம், உங்களால தான் நாங்க இருக்கோம், புரியுதா? அப்படிங்கும்போது நாங்க வந்து என்னைக்குமே உங்களுடைய ஆதரவு தான். ஸோ தமிழுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்றீங்க. நான் ஒரு தமிழ் ஆசிரியர், தமிழ் கணிதம் இரண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட், நான் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் அதுதான். என்னோட வீடியோட லிங்க் கூட கொடுக்குறேன், மேல ஐக்கான்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பாருங்க. நான் எடுக்கக்கூடிய தமிழ் வகுப்பில் எத்தனை லட்சம் வியூ போயிருக்கு, என்னோட வகுப்புகள் எந்த அளவுக்கு தரமாக தமிழ் வகுப்புகள் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ தமிழை அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடியவன் தான் நான். அதுலேயும் இலக்கண போர்ஷன் வந்து எனக்கு அவ்வளவு பிடிக்கும். நான் டிஎன்பிஎஸ்சி, TNUSRB எல்லாத்துக்குமே தமிழ் வகுப்பை எடுக்கக்கூடிய ஆளு. ஸோ தமிழுக்கு எதிரானவர்கள் கிடையாது. அந்த அங்க உள்ள விஷயத்த நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா தெளிவாக சொன்னோம். இப்ப நீங்க சொல்றது சரிதான். அதாவது பத்து கேள்வி வந்து தமிழ் கேட்கல, ஸோ ஆங்கிலத்துல உள்ளவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக அந்த பத்து கேள்வி உங்களுக்கு பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து சரிதான். அதே நேரத்துல தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வுன்னு ஒரு தேர்வு வைக்கிறோம், அதுல ஆங்கில கேள்வி ஒரு கேள்வி கூட இருக்காது. இந்த மாதிரி அவங்களுக்கான நெகட்டிவ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்குறோம். இதெல்லாம் விட இப்ப கடைசியா ஒரு ரிசல்ட் போட்டு எடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த ரிசல்ட்ல அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. ஓகேவா? அந்த ரிசல்ட் இப்ப நம்ம இன்ஸ்டியூட்ல படிக்கக்கூடிய, ஏன் நம்ம இன்ஸ்டியூட்ல லாஸ்டா சப் இன்ஸ்பெக்டருக்கு எடுத்த கிளாஸ்ல இங்கிலீஷ் மீடியத்துக்கு அட்மிஷனே கிடையாது. புரியுதா? இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம அட்மிஷன் எடுக்கல, கிளாஸ் எடுக்கல, இங்கிலீஷ் மீடியத்துக்கு புக்கு கொடுக்கல, இங்கிலீஷ் மீடியத்துக்கு புக்கு கிடையாது, நோட்ஸ் கிடையாது. நம்ம ஒன்லி தமிழ் மீடியம் தான். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சார் என்ன சார் இங்கிலீஷ் மீடியத்துக்கு எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்க, தமிழுக்கு மட்டுமே இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? நம்ம பயிற்சி மையத்துல தமிழுக்கு தான், அதாவது தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம சப் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸே கொடுத்தோம், இங்கிலீஷ் மீடியத்துக்கு கிடையவே கிடையாது நம்ம என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா சொல்லியிருந்தோம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நாங்க வந்து தமிழுக்கு ஆதரவு இல்லை, இங்கிலீஷ்க்கு ஆதரவு அப்படிலாம் கிடையாது.
எங்களுக்கு மாணவர்கள் எல்லாருமே வந்து பொதுவானவர்கள், உங்களாலதான் நாங்க, உங்களுக்காக மட்டும்தான் நாங்க, ஓகேவா? ஸோ அதுல இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம சொன்னோம். அப்போ இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து பத்து கேள்வி அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டா அப்படிலாம் அது ஒரு ஆதரவு தான், உண்மைதான், சரிதான், ஓகேவா? தமிழ் எலிஜிபிலிட்டி நூறு கேள்வி கேட்கறாங்க, அந்த நூறு கேள்வி யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கு? பட் அதுல நாற்பது மார்க் எடுத்தா போதும், ஈஸியா அவங்க எடுத்துருவாங்க, அதை சொல்ல வரல. இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய ஃபேக்ட், ஒரு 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 நம்ம எதிர்பார்த்த ஒரு கேள்வி வந்து வரல அப்படின்னா உடனே நம்ம அதுல இருந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் கரெக்டு, நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு பத்து மார்க் மிஸ் ஆகுது, அதனால நம்ம ஆதங்கப்படுறோம், கோவப்படுறோம், அதனால நம்மளுடைய பணி வாய்ப்பு இழக்கப்படுறோம். ஸோ நம்மளுடைய லைஃபே அதான் அப்படிங்கும் போது உங்களுடைய கோபங்கள் புரியுது. பட் என்ன அப்படின்னா, ஒரு சிலபஸ் கொடுக்குறான்னா அந்த சிலபஸ்ல இருந்து கேள்வி கேட்டிருக்கிறான், அதுல ஒரு பர்டிகுலர் போர்ஷன் அவன் கேட்காம இன்னொரு போர்ஷன்ல இருந்து அதிகமாக கேள்வி கேட்பதற்கும், புரியுதான்னு சொல்றது. இப்போ டிஎன்யூஎஸ் டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கங்களேன், ஆஹ் ஆரம்ப காலத்துல இருந்து அறிவியலுக்கு இருபத்தி ஐந்து கேள்விகள் கொடுத்துக்கிட்டு இருந்தான், புரியுதுங்களா? தமிழுக்கு நூறு கேள்வி, அறிவியலுக்கு இருபத்தைந்து, சோசியலுக்கு இருபத்தைந்து, மேக்ஸுக்கு இருபத்தஞ்சு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் மற்ற ஜிகே எல்லாம் சேர்த்து அது ஒரு இருபத்தஞ்சு, இந்த மாதிரி இரநூறு கேள்வி கொடுத்துக்கிட்டு இருந்தான். காலப்போக்கில் என்னாச்சு, சோசியலுக்கு கொடுத்த இருபத்தஞ்ச முப்பதா மாத்திரா முப்பத்தஞ்சா மாத்தினா. இப்போ சயின்ஸ்ல மொத்தத்துக்கு அஞ்சு கேள்வி தான் கேட்கறான். இருநூறு கேள்வியில அறிவியல் பகுதியில இருந்து ஐந்து கேள்விகள் தான் போர்ஷன்லயே இருக்கு, ஓகேவா? சோ அப்படிதான் அது அது மாற்றம். அப்ப எதுக்காக சயின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா இருபத்தஞ்சு கேள்வி கேட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம். அதே போலதான் சிலபஸ்ல இருந்து அவுட் ஆஃப் சிலபஸ் வந்திருந்தா நம்ம சொல்லலாம், ஓகேவா? அவனே என்ன சொல்றான், நான் சமச்சீர் புத்தகத்துல தான் கேள்வி கேட்பனே, நான் உன்கிட்ட சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உனக்கு இது சிலபஸ், இது எங்க இருந்தும் படி, சமச்சீர் புத்தகத்துல தான் படின்னு கூட நான் உன்னை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதனால உங்களுடைய கருத்துக்கள் வந்து சரிதான், உங்களுடைய ஆதங்கங்கள் கரெக்ட் தான். பட் கவர்மெண்டோட ரூல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இதனால் வரைக்கும் பார்த்தது, அவங்க எந்த மாதிரி அதை கிளைம் பண்ணுவாங்க, கோர்ட்ல எந்த மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க, புரியுதா? இப்போ ரீ எக்ஸாம் வச்சா நல்லது தானே, யாருக்கு நல்லது? மாணவர்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, புரியுதுங்களா? திரும்ப சப் இன்ஸ்பெக்டருக்கு கிளாஸ் எடுக்கலாம், டெஸ்ட் பேட்ச் போடலாம். பாத்தீங்கன்னா டிசம்பரோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்த எலெக்ஷனுக்காக அஞ்சு மாசமா எதுவுமே இல்லாம எல்லா மேக்சிமம் பயிற்சி மையங்கள் வந்து சும்மா தான் இருக்கலாம். அப்போ நாங்க என்ன செய்யலாம், திரும்ப எங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப், இப்போ டிஎன்பிஎஸ்சி தான் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு TNUSRB க்கு மறுபடியும் கிளாஸ் அது இதுன்னு சொல்லி என்ன செய்யலாம், நீங்க உங்க உங்க வார்த்தையில சொல்றதா இருந்தா பயிற்சி மையங்கள் கல்லா கட்டுவதற்கு மட்டுமே இருக்குது அப்படின்றது மாதிரி திரும்பவும் என்ன செய்யலாம், கல்லா கட்டலாம் இல்லையா? ஸோ நாங்க அந்த பாயிண்ட் ஆஃப் என்ன செய்யல சொல்லலாம், மறுதேர்வு வந்தால் உங்களுக்கும் லா உங்களுக்கு பயன், எங்களுக்கு லாபம் தான், ஓகேவா? அதை சொல்ல அரசு எப்படி கோர்ட் அப்ரோச் பண்ணும், அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வந்து எப்படி அப்ரோச் பண்ணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சீனியர் வழக்கறிஞர்கிட்ட பேசும் பொழுது அவர் சொன்ன தரப்பு தகவல்களை தான் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா உங்ககிட்ட சொன்னோம். ஸோ அரசுல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து கொஸ்டின் வராட்டாலும் நாங்க வந்து அடுத்த சப்ஜெக்ட்ல அதை கூடுதலாக கேட்டோம்லா அப்படின்றது மாதிரி தான் என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. ஸோ கோர்ட்டும் அதை தான் வந்து செவி சாய்த்து வந்து என்ன செய்யும் அப்படின்னா பதிலளிக்கும் அப்படின்றது மாதிரி ஒரு சீனியர் வழக்கறிஞரோட தகவலை கேட்டுதான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்ககிட்ட என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ மாற்று எக்ஸாம் வந்துச்சுன்னா, மறு எக்ஸாம் வந்துச்சுன்னா எங்களுக்கும் நல்லதா உங்களுக்கு நல்லதா, வர வேண்டாம்னா நாங்க சொல்லலை. பட் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. தேவையில்லாம உள்ள விஷயங்கள் இப்போ ஆஹ் ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு கேஸ் போட்டோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி நாலுல வர வேண்டிய நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சுல வந்துச்சு. அதனால ஒரு ஒரு வருட அந்த விதிவிலக்கு வயசுல தரணும்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? ஒண்ணுமே நடக்கல. அதே மாதிரிதான் நீர்த்து போகும். ஓகேவா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அரசை பொறுத்தவரை நீர்த்து போகும். அப்படிங்கும்போது நம்ம பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் தமிழ் மீடியம் தான். ஸோ அவங்களோட டூரேஷன் அந்த லென்த், இப்போ புது ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இல்லைன்னா ஆட்சி இதே ஆட்சி வந்து ஒரு அரசு வந்து இப்போ எலெக்ஷன் டேட் அறிவிச்சிருக்கிறாங்க, ரிசல்ட் எண்ணி திரும்ப அமைச்சர்கள் எல்லாம் போட்டு இந்த இதெல்லாம் திரும்ப மறுபடி அந்த பிசிக்கல் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகும்போது ஒரு வருடம் லேட் ஆகும். அப்போ ஒரு வருடம் லேட் ஆகும்போது அறிவிப்பு வர்றதுக்கு லேட் ஆகும். நான் சொல்றது புரியுதா? அது அந்த பாயிண்ட் ஆஃப்ல தான் நம்ம சொன்னது. எதுக்கு சார் கேஸை பத்திலாம் நீங்க வந்து சொல்றீங்க, அது எங்களோட உரிமை. கண்டிப்பா அது நம்மளோட உரிமை தான். ஆஹ் இப்போ அந்த ரிசல்ட் போட்டாங்க இல்லையா, அந்த ரிசல்ட்டை போட்ட உடனே ஒரு பிப்ரவரி லாஸ்ட்ல இல்ல மார்ச் ஃபர்ஸ்ட்டுக்குள்ள பிசிக்கல் வச்சு முடிச்சான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னது, நமக்கு இன்டர்வியூ மெடிக்கல் மட்டும்தான். அந்த ப்ராசஸ் டக்குன்னு ஒரு எலெக்ஷன் முடிஞ்சோன்னா ஒரு ரெண்டு மாசத்துல முடிஞ்சுன்னு சொல்லலாம். இப்போ பிசிக்கல் வைக்கல, ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் கிடக்கு, அப்போ நம்ம இந்த விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும்போது, எலெக்ஷன் சம்பந்தமா போய்கிட்டு இருக்கும்போது ஜூன் வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஆஹ் எண்ணி முடிக்க வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அமைச்சர் யாரு என்ன யாரு எல்லாமே போட்டு முடிச்சு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எல்லாம் போட்டு வரும்போது ஜூலை ஆயிரும். அப்புறம் இந்த கேஸுக்கு அவங்க பதில் அளிச்சு அதே அமைச்சர் இருக்காங்களா வேற அமைச்சர் மாறுறாங்களா, அப்ப அது சம்பந்தமாக எல்லாத்தையுமே பதில் அளிச்சு அதுக்கான ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் பிசிக்கல் வச்சு, ஓகேவா? அப்ப இந்த பிசிக்கல் அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்டர்வியூ எல்லாம் வைக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாண்டி இருபத்தி ஏழுக்கு போயிடும். இதற்கான ப்ராசஸ் முடிஞ்சு பணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ அஞ்சுல பரீட்சை எழுதுறவங்க வேலைக்கு போறதுக்கு இருபத்தி ஏழாயிரம். அதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, புது அறிவிப்பு வர்றதுக்கும் லேட் ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்ததுக்கு காரணம் என்ன? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலதான் அது என்ன ஆச்சு அப்படின்னா லேட் ஆச்சு. ஓகேவா? அதே ஒரு சூழ்நிலை திரும்பவும் வந்துச்சுன்னா யாருக்கு பாதிப்பு? அந்த ஆஸ்பெக்ட்ல தான் ஆஹ் நீதிமன்றத்துக்கு நாடும் பொழுது நம்ம வந்து கரெக்டா அதை பத்தின விஷயங்களை தெளிவா தெரிஞ்சுட்டு நாடுனா கொஞ்சம் கரெக்டா இருக்கும். இது நமக்கு நிக்குமா நிக்காதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு நாடுனா நல்லா இருக்கும் அப்படின்றதான் சொல்றோம். மற்றபடி மறுதேர்வு வந்தால் என்ன வராட்டால் என்ன அப்படின்னு ஒதுக்கி போற மாதிரி நம்ம இல்லை. அங்குள்ள நிலவரத்தை என்னவோ அந்த நிலவரத்தை நம்ம எடுத்து சொல்லலாம் அப்படின்னு நினைச்சோம். அது ஒரு தரப்பிற்கு பாதகமாகவும் ஒரு தரப்புக்கு சாதகமாகவும் அமைஞ்சாக, பாதகமா இருக்கவங்க சப்போர்ட்டா கமெண்ட் பண்றீங்க, பாதகம் இல்லாதவங்க சப் ஒரு இதா கமெண்ட் பண்றீங்க. அதனால இது நாங்க எங்களை பொறுத்தவரை மாணவர்கள் அவ்வளவுதான். நாங்க மாணவர்களுக்காக செயல்படுறோம். எங்களுக்கு தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது. எங்களுக்கு சுமூகமாக TNUSRB போர்டு கண்டினியூவா எக்ஸாம்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கணும். நிறைய மாணவர்கள் வேலை வாய்ப்பு பணி பெற்று அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்றதான் எங்களுடைய லட்சியம். ஓகேவா? ஸோ அதை நோக்கி தான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதற்கு உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு எப்பவுமே தேவை. வாழ்த்துக்கள், நன்றி.